வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் 9:30 மணி. இதை சொன்னது யார் யாருன்னா Srilekha, Vanitha from Malaysia, Anjali from Vellore, Ruby from Tirunelveli, Hema from Hosur, Sakunthala from Ooty, Pavithra from Dharmapuri, Mahesh Mani, Sivakami Arunachalam from Bangalore and Sunil. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்காக வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். அதுக்கு சீக்கிரமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு வரும். பார்த்துட்டு பதில் சொல்லி நீங்களும் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். சரி வாங்க, இன்னைக்கான எபிசோட் குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சரி வாங்க போகலாம். அக்கா வர மாதிரி இருக்கு, வரட்டும் வரட்டும். அப்பா சரியான நேரத்தில் வந்துருச்சு. என்னக்கா இம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கேன் நான். அடியே, வீட்டில் சோறுலாம் செஞ்சு கொண்டு வர வேணாமா? அது மட்டும் இல்லை, என் புருஷன்ட்டையும் சொல்ல, என் மாமியார்ட்டையும் சொல்ல, சொன்னால் வைவாங்க தெரியுமா? இவளுக்கு செஞ்சால் கோபம் வரும், அந்த பொன்மண்டு மேலே இருக்க கோவத்தெல்லாம் இங்கே காட்டுவாங்க. அதான் யார்கிட்டையும் சொல்லாமல் சட்டுப்பட்டு செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வரேன்டி. ஆமாம் ஆமாம், அண்ணன் ஏற்கனவே உன் மேலே கோபமாக இருக்காரு. இது தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் உங்களுக்குள்ள பிரச்சனை தான் வருது. ஆமாம், தெரியாமல் வந்துட்டேல, அண்ணன் இல்லைல்ல? நான் எதுவும் சொல்லலடி. அவர் காலையிலே வயலுக்கு மருந்து பூசணும்னு போயிட்டாரு. இன்னும் ஆளை காணோம். வரத்துக்குள்ளே வந்துடணும். நான் சீக்கிரம் சட்டுப்பட்டு முடிச்சுட்டு போகணும்டி. ஆமாம், எல்லாம் தயாராக இருக்கா? எல்லாம் தயாராக இருக்குக்கா. நீ வந்தால் ஆரம்பிச்சிடலாம் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வா வா. சரி, ரீட்டா வந்துட்டாளா இல்லையா? எங்கே அவளை ஆளைய காணோம்? அந்த பிள்ளையும் பாவம், அவன் மாமியாவை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ளே பாடா பட்டுருச்சு போல. வந்துருச்சு வந்துருச்சு. இந்தோ இப்போ தான் புடவை எடுத்து கொடுத்தேன், போய் புடவைய கட்டிட்டு வர சொன்னேன், போயிருக்கா. ரீட்டா
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கேல? குழந்தைலாம் நல்லா புழங்குதுல?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்குமா குழந்த, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏக்கா, நான் புடவை எப்படி கட்டியிருக்கேன்? நல்லா கட்டி விட்டுருக்கேனா? ஆமா ஆமா, ஊர்ல இருக்கிறவளுக்கெல்லாம் நல்லா தான் புடவை கட்டுற. நீ ஒரு புடவை கட்டினாதான் என்ன? அட போக்கா, அதை கசகசன்னு யாரு கட்டிட்டாலேவா? நீ வேற, எனக்கு கட்டி விட தான் பிடிக்கும், எனக்கெல்லாம் கட்ட பிடிக்காது. ஏன் ரீட்டா, பொன்வண்டிக்கு எதுவும் சந்தேகம் வரல? அவ கேள்வி மேல கேள்வி கேட்டிருப்பாளே, என்ன சொல்லிட்டு வந்த?
அதை ஏம்மா கேட்குறீங்க? 1008 கேள்வி தான். சோறு சமைச்சு வை, ரசத்தை வை, அதை வை, இதை வைன்னு எல்லா வேலையும் செஞ்சு புட்டு வரவே லேட் ஆயிடுச்சு. சந்தேகம் எதுவும் வந்த மாதிரி தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குமா.
பாத்தியாக்கா, ரீட்டா பிள்ளை எம்புட்டு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு மருமகளை வச்சுக்கிட்டு ஒரு வளகாப்பி பண்ணி பார்க்கணுன்னு ஆசையே பட மாட்டுறாளே அவ. அவளும் ஒரு பொம்பளையாக்காச்சே.
அட போடி, அவ எப்போ பார்த்தாலும் காசு பணம் காசு பணம் தான் அலைவா. நல்ல வேளை எனக்கு இப்போ தாண்டி சந்தோஷமா இருக்கு.
ஏன்க்கா என்ன சந்தோஷம்?
நல்ல வேளை என் மவளை அவ வீட்டுக்கு மருமகளா அனுப்பல, இல்லாட்டி எங்களை பாடா படுத்தி வச்சிருப்பா. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.
உண்மைதாம்மா, நானாவது அப்பா அம்மா இல்லாமல் பிறந்துட்டேன். எனக்கு அப்பா அம்மா இருந்திருந்தா கண்டிப்பாக அவங்களும் சேர்ந்து அவமானப்பட்டிருப்பாங்க. தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு வராதது நல்லது தான். நீங்கள் உங்கள் நல்ல மனசுக்கு நல்லது தான் நடந்திருக்கு. உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையாக கிடச்சிருக்காரு.
ஆமா ரீட்டா, நெசந்தான். என் பொண்ணு வாக்குப்பட்டு போன குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். சின்ன சின்ன சண்டை பிரச்சனை இருந்தாலும் மாப்பிள்ளை தங்கமானவர். நீயும் ஒன்றும் கவலைப்படாத, குழந்த பிறந்தா எல்லாம் சரியா போயிடும். குழந்த முகத்தை மாத்தினாது அவ மாறுறாளான்னு பார்ப்போம். அட போக்கா, காசு காசுன்னு அலையிற பொம்பளைக்கு குழந்த பிறந்தா மட்டும் மாறிடுமா என்ன? அதுவும் பொன் குழந்தை பிறந்துட்டா ஆச்சு பூச்சின்னு கத்த போகுது அந்த பொம்பளை.
போங்கக்கா, ஆனால் எனக்கு பொன் குழந்தை தான் ஆசை. என்ன மாதிரி பிறக்காம நல்லபடியாக அதை வளர்க்கணும்னு எனக்கு ஆசை. அதனால் எனக்கு பொன் குழந்தை தான் வேணும்.
எந்த குழந்தை பிறந்தா என்ன, நல்லா ஆரோக்கியமாக பிறந்தா போதும் தான். சரியா? சரி வா, நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே வலையில போட்டு முடிச்சிடலாம். வாங்க வாங்க.
அக்கா, அங்கே நான் கொஞ்சம் பூ டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கேன்க்கா. அங்கே ஒரு சேர் வாங்கி போட்டிருக்கேன், அங்கேயே வச்சுக்கோமா, கிழக்கு பார்த்து தான் வச்சிருக்கேன்.
சரி சரிடி, பூசாரி கிட்ட சொல்லிட்டீங்களா? அவர் எதுவும் சொல்ல போறாருடி. சொல்லிட்டேங்க்கா, இந்த கோயிலுக்கு இந்த நேரத்தில் யாரும் அவ்வளோவா வரமாட்டாங்க. எல்லாம் 10:30 11 மணிக்கு மேலே தான் வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம போட்டு முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். என்ன சொல்கிறீங்க? என்ன வளையல் எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லையாக்கா? இருக்குடி, இந்த பையில தான் வளையல் சோறுலாம் இருக்குது. இந்தாடி புடிடி.
அக்கா, சோறுலாம் நல்லா வாசனையா இருக்கு. அது புளி சோறு வாசனை தூக்குது. இந்த சாப்பாட்டுக்காக இன்னைக்கு வந்த மாதிரி இருக்கு. ஏதோ ரீட்டா புண்ணியத்துல இந்த சாப்பாடுனாலும் சாப்பிட்டுக்குவோம்.
இவ ஒருத்தி சோறு சோறுன்னு அலையிறான். சரி சரி வாங்க, நல்ல நேரத்தில் போய் ஆரம்பிப்போம். வாங்க வாங்க. ஆத்தா மகமாயி, யார் கண்ணிலையும் படாமல் இந்த வளகாப்பு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தணும். வா ரீட்டா, வா வா. ரீட்டா, எங்கள் கண்ணே பட்டதும் போல இருக்கு. அம்புட்டு அழகா இருக்க. போட்டோ எடுத்து உன் புருஷனுக்கு அனுப்பவா?
அட போங்கக்கா, அவ்வளோதான். அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சால் என்னை கொன்னே போடுறாரு. அதெல்லாம் வேணாக்கா, நானே இந்த புடவை வளையெல்லாம் போட்டு எப்படி போக போகிறேன்னு தெரியல.
அடி பாவிகளா, இந்த ரீட்டாக்கு வளகாப்பு போடுறீங்களா? அங்க என் பொண்ணுண்ட அக்காக்கு தெரிஞ்ச அம்புட்டுதான். அடியே ரீட்டா, மாமியாக்கு தெரியாம இங்க இவ்வளவு கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கியோ? இந்த ரீட்டாக்கு எம்புட்டு நெஞ்செழுத்தம் பாரே. மாமியாக்கு தெரியாம இங்க வந்து உட்கார்ந்து கிடக்குறா. பொன்வண்டக்கா, நீ இப்படி ஏமாந்து புட்டியே, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
ரீட்டா, இதெல்லாம் போட்டோ பிடிக்காம இருந்தா எப்படி? நான் வேணா போட்டோ பிடிக்கிறேன், நீ பத்திரமா போன்லயே வச்சுக்க. என்ன சொல்ற?
ஐயோ வேணாம் வேணாம்க்கா, மாட்டினேன்னா அம்பிட்டு தான், வேணாம்.
<laughs> எப்படி பயப்படுறா பாரு, என்னமோ தப்பு பண்ற மாதிரி. வளகாப்பு போட்டா கூட வச்சுக்க உரிமை இல்லாம போச்சு போ.
என்னக்கா? அக்கா என்னாச்சு? அக்கா ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்கு? என்னாச்சுக்கா? என்ன? ஒன்றும் இல்லடி, இந்த ரீட்டா பிள்ளைய பார்க்குறப்ப எனக்கு தமிழ் ஞாபகம் வந்துருச்சுடி.
தமிழ் செல்வி ஞாபகமா? என்ன காட்சி? ஏன்?
இல்லை, தமிழ் செல்வி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா இப்படி நானும் வளகாப்பு கல்யாண கச்சேரியெல்லாம் பார்த்துருப்பேன். அவளை பார்க்குற மாதிரியே இருக்குடி. அவளுக்கும் சீக்கிரம் இந்த மாதிரி செய்யணும்னு ஆசை வந்துருச்சுடி. ஏன்க்கா வருத்தப்படுற? அடுத்தடுத்து நடக்காமல போயிடும், எல்லாம் சீக்கிரம் கைகூடி வரும். இந்த தமிழ் செல்விக்கு இப்போ கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் பாருங்க எல்லாம் நடக்கும். சீக்கிரம் நீங்கள் பேர குழந்தைய எடுப்பீங்க.
ஆமாம்மா, யாருன்னே தெரியாத எனக்கே நீங்கள் வளகாப்பு பண்ணி பார்க்குறீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக சீக்கிரம் தமிழ்ச்செல்வி குழந்தை பிறக்குமா, நான் மனசார சொல்கிறேன்.
ரீட்டா, அது மட்டும் நடந்துருச்சுன்னா எனக்கு வேற ஒன்றும் வேணாம். என் பிள்ளைய குழந்தை குட்டியோட பார்த்துட்டா போதும். பார்ப்போம். ஓஹோ, இங்கே இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கா. இதை உடனே பொண்ணுண்டா கட்ட சொல்லியாகணும், இல்லைன்னா நம்மளால நிம்மதியாக இருக்க முடியும். இருங்கடி, வரேன் வரேன். சந்தோஷமாவா இருக்கீங்க? இருங்க வரேன்.
லதாமா, உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா? என் அம்மா இருந்திருந்தா கூட இப்படி பண்ணி பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. இம்புட்டு பிரச்சனை இல்லை, எனக்கும் உங்கள் மாமியாருக்கும் ஆகாதுன்னு சொன்னீங்க. இருந்தாலும் எனக்காக இதெல்லாம் செய்கிறீங்கல்ல, இதுக்கு மேலே எனக்கு வேற என்னம்மா வேணும்?
நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ எனக்கு மக மாதிரி தான், இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத.
ஏக்கா, இந்த பிள்ளை எப்படிக்கா இம்புட்டு வளையலோட போகும்? வீட்டுல சந்தேகம் கிந்தேகம் வந்துடாது?
ஆமாம்மா, இம்புட்டு வளையெல்லாம் போட்டு போனால் எங்கள் மாமியாருக்கு சந்தேகம் வந்துடும். நான் எல்லாத்தையும் கழட்டிடவா?
ஏய், போட்டோன்னே கழட்டக்கூடாது பிள்ளை, சத்து நேரம் போட்டுரு சரியா? எல்லா வழியும் கழட்டிட்டு போகக்கூடாது. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வயிறு நிறைய சாப்பாடு சரியா? சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 4 நாள் வளையல் போட்டுக்கோ. ஏதுன்னு கேட்டால் அங்கே ஒருத்தவங்க கொடுத்தாங்க, கோயிலேருந்து கொண்டு வந்தாங்களான்னு சொல்லு.
என்னமோ என் மாமியாருக்கு சந்தேகம் வராமல் இருந்தால் சரிதான்.
ஏக்கா, அதான் வளையல் போட்டாச்சு, இன்னும் ஏன் காத்துட்டு இருக்கீங்க? சோறு எடுத்து அந்த பிள்ளைக்கு ஊட்டிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்க, பசிக்குது, காலையில சாப்பிடாமலே வந்துட்டேன்.
இவ ஒருத்தி தரேன் இருடி. முதல்ல தட்டில் அந்த 7 வகையான சோறையும் வச்சு கொண்டா, அவளுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட சொல்லுவோம் லதாக்கா கையால். 9 சாதம் செஞ்சுட்டேன்டி. ஏன்னா 9ஆவது மாதம் பிறக்க போதில்ல, அதனால 9 சாதம் செஞ்சுட்டேன். அடியாத்தி, 9 செஞ்சியா? அப்படி என்னென்ன சாதம்க்கா செஞ்ச? அதை ஏன் கேட்குற, காலைல சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். என் மாமியா எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லாம் ஒரே சாதமாக செஞ்சுட்டு தனித்தனியாக கிளறிட்டேன். என்ன புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் என்ன புதினா சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல் இனிப்பு கொண்டு வச்சுருக்கேன். அது மாதிரி 9 செஞ்சுட்டேன். பரவாயில்லக்கா, செஞ்சு புட்டியே, நீ செஞ்சிருவதான். சரி சரி, அதை வனிதா அதை தட்டில் வச்சு எடுத்துட்டு வா போ.
அம்மா, எனக்காக நீங்கள் இம்புட்டு கஷ்டப்படுறீங்கம்மா, இதெல்லாம் எதுக்குமா? நீங்கள் வளையல் போட்டதே போதுமா.
வளகாப்புல வளையல் போடுறது மட்டும் முக்கியம் இல்லடி, இந்த மாதிரி கட்டுச்சோறு சாப்பிடணும், அதான் முறை. சரி சரி, கட்டுச்சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கஷாயம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதை எடுத்து குடுறி. கஷாயத்தை கொடுத்துட்டு தான் சாதத்தை கொடுக்கணும். ஆமாக்கா, நானும் மறந்துட்டேன், புள்ளத்தச்சிக்கு கஷாயம் கொடுக்கணும்ல. சரி சரி, கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்துக்கோ, சரியா? அடியே சீக்கிரம் சோத்தை எடுடி, இவ என்ன மோந்து பார்த்துக்கிட்டே இருக்கா சோத்தை. உனக்கும் தான் இருக்கு, சீக்கிரம் எடுத்துட்டு வா. அந்த கஷாயத்தையும் ஊத்திட்டு வா டம்ளர்ல.
சரி சரிக்கா, இருங்கக்கா வரேன்.
லதா லதா லதா, ஏய் லதா, எங்க போன? லதா இங்க வா. எங்க போனா இவ? இங்கேயும் ஆளே காணுமே, எங்க போய் தொலைஞ்சாலோ? ஏ லதா, ஆத்தா ஆத்தா, யாரையுமே காணோமே. வீட்டை விட்டுட்டு எல்லாம் எங்க போனாங்க? ஒருத்தரையும் காணோம். ஆத்தா ஆத்தா ஆத்தா.
ஏ ராசு, என்னடாச்சு? எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
ஏ ஆத்தா, எம்புட்டு நேரம் கத்திட்டு இருக்கேன், வீட்டுல ஒருத்தரையும் காணோம். வாச கதவுலாம் திறந்து கிடக்கு, கொல்லப்புறத்துலயும் பார்த்துட்டேன். ஆமா, லதா எங்க போனா? ஆளே காணோம்.
நான் செத்த மயக்கமா இருந்துச்சுன்னு படுத்திருந்தேன்டா. காலைல டீ வந்து கொடுத்தா, அதுக்கப்புறம் அவளை பார்க்கலையே, எங்க போனான்னு தெரியலையே. அடுப்பாங்கற எல்லாம் தேடி பாத்தியா? இங்க தானே இருந்தா.
ஊடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஆளே காணோம். நான் காலையில மருந்தடிக்க போயிட்டேன். வீட்டுல ஒருத்தரையும் காணோம். வந்து பாக்குறப்ப எல்லாம் எங்க தான் என்னதான் பண்ணுவீங்களோ? வீட்டை இப்படி திறந்து போட்டிருக்கீங்களே, யாராவது வீட்டுக்குள்ள பூந்தா கூட தெரியாது.
இங்க தாண்டா இருந்தா, எங்க போனான்னு தெரியலையே. ஆனா ரொம்ப நேரமா நான் பார்க்கவே இல்லை, அவ குரலும் கேட்கல.
வீட்டுல இருக்க உனக்கே தெரியல. என்ன ஆத்தா, வர வர இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல. எதுவும் ஒண்ணுமாவது சொல்றீங்களா? ஒன்னும் சொல்ல மாட்டீங்க.
ஏன்டா இப்படிலாம் பேசுற? பக்கத்துல எங்கேயாவது கடைக்கு கிடைக்கு போயிருப்பாடா, வந்துருவாடா.
நான் கடை வழியா தானே வந்தேன், அவளை ரோட்ல எங்கேயும் காணுமே, எங்க போனா காலங்காத்தாலே?
அதுதான்டா தெரியல. செத்த பொறுமையா உட்காரு. நீ சாப்பிடுறியா? உனக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்து வைக்கவா? கஞ்சி கிஞ்சி?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நம்ம கரும்பு தோட்டத்தோட பத்திரம் வேணும், அதுக்கு தான் வந்தேன். எங்க வச்சிருக்கான்னு கேட்க.
கரும்பு தோட்டம் பத்திரமா? அது எதுக்கு நீ கேக்குற? எதுக்குடா இப்ப? அதுக்கு என்ன வேலை இருக்கு இப்ப?
வேணும் ஆத்தா, எதுக்கு எதுலாம் கேட்காத, வேணும்.
ஏன்டா வீட்டுல பொம்பளைங்கள்ட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டியா நீ? எதுக்குன்னு சொல்லு, உன்னை பெத்தவ தானே நானு.
ஆத்தா, பக்கத்துல ஒரு வயலு விலைக்கு வந்திருக்கு, அதான் இந்த கரும்பு தோட்டத்தை அடமானம் வச்சு வாங்கலான்னு.
அடே ராசே, என்னடா சொல்ற? கரும்பு தோட்டத்தை அடமானம் வைக்க போறியா? இப்ப எதுக்குடா? இப்பதான் அதை கஷ்டப்பட்டு மூட்டி இருக்கோம், திரும்ப எதுக்குடா அடமானம்?
பக்கத்துல இருக்க வயலு விலைக்கு வந்திருக்கு, அவங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கிறதுனால கம்மி விலைக்கு தராங்க, அதனால இப்பயே வாங்கி போட்டதான். இந்த மாதிரி வாய்ப்பு வேற எங்கேயும் கிடைக்காதுல்ல.
டேய், அது வேணாம்டா. அந்த வயல்ல எதுவுமே விளைய மாட்டேதுன்னு பேசிக்கிறாங்க. அந்த வயலைய வாங்க போற. நேத்து கூட சிவகாமி சொன்னா அந்த வயலு விலைக்கு வருது கம்மி விலைன்னு. ஆனா அதுல விளையவே மாட்டுதான், அதனாலதான் விக்கிறாங்க. அதுல விளைச்சலே வராதுடா. நீ வாங்கி என்னடா பண்ண போற?
அதெல்லாம் நல்ல விதையா போட்டா விளைச்சல் வரும். நம்ம இடம்னு ஆச்சுல, நம்மளும் எத்தனை நாளைக்கு இப்படி ஒரு தோட்டத்தையே வச்சுட்டு உட்கார்றது? நம்மளும் முன்னேற வேணாமா?
ராசு, வாழ்க்கையில முன்னேறணும் தான். அதுக்குன்னு இப்படி அவசர அவசரமாலாம் முன்னேறக்கூடாது. இப்பதான் கரும்பு தோட்டத்தை போட்டு கொஞ்சம் லாபத்தை பார்த்திருக்கோம், சேர்த்து வச்சுட்டு அப்புறம் ஒரு நல்ல இடமா வாங்கிக்கலாம் ராசு.
ஆத்தா, இது உன் காலம் மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சரியா? இருக்கிறதே வச்சு பொழைச்சிட்டு போக. அவன் அவன் முன்னேறிக்கிட்டே போவான், நம்ம இப்படியே உட்காந்துருக்கணும். அதான் ஊருக்குள்ள ஒருத்தரும் என்னை மதிக்கிறது இல்லை. அதெல்லாம் வேணாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். இதுல தலையிட வேணாம் யாரும். கரும்பு தோட்டம் பத்திரம் மட்டும் எங்க இருக்குன்னு சொல்லு, உனக்கு தெரியுமா?
அடே, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுடா. அவ வரட்டும்டா, கலந்து பேசி முடிவு எடுத்துக்கலாம்டா. நீ தனிச்சு முடிவு எடுக்காதடா.
அவளை நான் தேடினது பத்திரம் எங்க இருக்குன்னு கேட்கறதுக்கு தான் தவிர ஆலோசனை கேட்கல. யார் என்ன சொன்னாலும் நான் செய்யதான் போறேன். நான் உடனே போய் அடமானம் வச்சு அந்த தோட்டத்தை வாங்க தான் போறேன்.
ராசு, ஆத்தா சொல்றத செத்த கேளுப்பா. உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்றேன். இப்படி அவசர முடிவு எடுக்காதப்பா, நல்லது கிடையாதுப்பா.
ஆத்தா, நல்லது கெட்டதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். எப்படியும் பீரோல தான் வச்சிருப்பா, நானே தேடிக்கிறேன். நீ போய் படுத்து தூங்கு போ.
அடே, சொல்றதே கேட்க மாட்டானே. இவனுக்கு இப்ப தலையில ஜிங்கு ஜிங்குன்னு ஏதோ புடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அதான் சொல்றதே கேட்க மாட்டான். வர வர இவனுக்கு வீம்பு கொழுப்புலாம் ஏறிக்கிட்டே போகுது. பழைய ராசு மாதிரியே இல்ல. என்னைக்கு தமிழ் செல்வி அந்த வீட்டுக்கு மருமகளா போனாலும் அப்பயே என் உடம்புக்குள்ள பேய் பூந்துருச்சு. என்ன சொல்றதுனே தெரியல. இந்த கொடுமைலாம் எங்க போய் சொல்ல போறனோ, என்ன நடக்க போதோ. இந்த நேரம் பார்த்து இந்த லதாவை வேற காணோம். எங்க போனாலும் ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டா. லதா, எங்கடி போனா? சீக்கிரம் வாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா சாப்பாடு வகைகள் சொல்லும்போது மூன்றாவதாக என்ன சாப்பாடு சொன்னாள்? கேள்வி நல்லா கவனிங்க. லதா சாப்பாடு வகை சொல்லும்போது மூன்றாவதாக என்ன சாப்பாடு சொன்னாள்? எபிசோட நல்லா பார்த்திருந்தா இதுக்கான பதிலை சொல்லுங்க. பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல பின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.